போதைப் பொருள், திட்டமிட்ட குற்ற செயல்கள், அதனுடன் தொடர்புடைய கருப்பு பொருளாதாரம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாட்டிற்கு அபிவிருத்தி, வளர்ச்சி, சௌபாக்கியம், சமாதானத்தை கொண்டு வந்து தராது. மக்கள் இங்குள்ள அனைவருக்கும் பொறுப்பளித்துள்ளார்கள். தேசத்தை இந்த அழிவிலிருந்து விடுவிக்க வேண்டும். இவை கிராமம், நகரத்தை எவ்வளவு ஆக்கிரமித்து உள்ளது என்பதை நாம் அறிவோம். கஷ்டப்பட்டு வளர்த்தெடுத்த பிள்ளைகள் இதனால் சமூக விரோத செயற்பாட்டாளர்களாக மாறியுள்ளனர். தாம் வளர்த்த பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான ஒரு தலைவிதி மாறும் என எந்த பெற்றோரும் எதிர்பார்க்கவில்லை. இதனால் லட்சக்கணக்கான பிள்ளைகளின் வாழ்க்கை சீர்குலைந்து போயுள்ளது. இதனால் குடும்பங்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் பெற்றோர் தமது பிள்ளைகளை சுதந்திரமாக செயற்பட விட முடியாத அளவு அச்சமடைந்துள்ளனர். இன்றைய இளைஞர் யுவதிகள் பாதுகாப்பற்ற வாழ்க்கை வாழ்கிறார்கள் எனும் பயத்தோடும் சந்தேகத்தோடும் அந்த பெற்றோர் வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. போதைப் பொருளுக்கு அடிமையாகிறவர்கள் ஊழல், மோசடி, கொலை, கொள்ளை என்ற குற்றச்செயலில் ஈடுபடுபவர்களாக மாறுகின்றனர். போதைப் பொருள் முழு நாட்டையும் சீரழித்துள்ளது. நூறு வருட வியாபாரம் செய்து உழைக்க முடியாத பணத்தை போதைப் பொருள் வியாபாரத்தால் ஒரு படகில் உழைக்கிறார்கள். பெரும் செல்வந்தர்களாக மாறியுள்ளனர். போதைப் பொருளால் சீரழிந்த நாட்டை கட்டி எழுப்புவது நம் அனைவரினதும் பொறுப்பாகும்.